மனநலம் பாதிக்கப்பட்டு ரெண்டு பேர் இருக்காங்க பெரியாதிக்கோட்டையில், அவங்களுக்கான ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த வீடியோவை ஃபஸ்ட் ஆல் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்த வட்டாசிரியர் பேராவூரணி வட்டாசிரியர் அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, யதார்த்தமாக நான் போகிறேங்க, ஒரு ஸ்ரீகாந்த்னு ஒரு பையன் உதவி பண்ண வந்திருந்தார். அப்போ அந்த டைமில் அவர் கரெக்டாக கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, ராஜா எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. இது மாதிரி பெரியாத்திக்கோட்டை போயிட்டுருக்கேன் சார் அப்படின்னா. அப்போ நானும் தான் அங்கே வர்றேன் அப்படின்ட்டு அங்கே வந்துட்டாங்க. வந்து அந்த குடும்பத்தை ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் இல்லை அப்படிங்கிறதுல எந்த வசதியுமே இல்லை அவங்களுக்கு. அந்த குடும்பத்துக்கு எப்படின்னா வீடு இல்லை, அந்த இடம் வந்து இருபத்தி நாலு பேர் கூட்டில் இருக்குது. அந்த பெரியாத்திக்கோட்டையில் அப்படி தான் இருக்குமா, இருபத்தி நாலு பேரில் கூட்டில் இருக்குது. ஒரு வீடு போடணும்னா கூட போட முடியலை, ஒரு அர்ஜென்ட்டுக்கு பண்ண முடியலை. உடனடியாக என்ன பண்ணார்னா ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஹேண்டிகேப்டர், மனநல பாதிக்கப்பட்ட ஹேண்டிகேப்டர், இந்த உடல் ஊனமுற்றோர் அந்த ஒரு அட்டை வச்சுருக்காங்க. மனநல அந்த உடல் ஊனமுற்றோருக்கான ஒரு அட்டை கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில் தான். அந்த அட்டையை வந்து பரிசீலனை உடனே கால் பண்ணுறாரு. கால் பண்ணி மேலிடத்தில் பேசி இதை உடனடியாக பதிவு பண்ணுங்கள், உடனே அஜெண்டாவில் ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு நடு நடவடிக்கை உடனே எடுத்தார்.
கொடுக்குறப்ப இருபத்தி நாலு பேர் கூட்டாகவே கொடுத்துட்டோம்.
வீரப்பன் ஒரு பேர்.
ஒவ்வொரு ஆளுக்கு எவ்வளோன்னு இருக்கா?
எவ்வளோன்ற கணக்கெல்லாம் இல்லை. இவங்கவுங்க அனுபவத்தில் உள்ளதை ஏழு ஹெக்டேர் இருக்குங்க.
இப்போ எவ்வளோ இடம் அதில்?
இது எண்பத்தி மூன்றரை ஏர்ஸ். இந்த ரெண்டு சி மொத்தமாக ஏழு ஹெக்டேருக்கு மேலே கொடுத்துருக்காங்க.
ஆ
அதில் விவசாய இடமும் கொடுத்துருக்காங்க, குடியிருக்கிற இடமும் கொடுத்துருக்காங்க.
ஆ
ஆள் ஆள் ஒரு பட்டா வச்சுருக்காங்க.
அதான் கேட்குறேன், தெரியலங்கிற ஆள்.
இருக்குது, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு
பட்டா இருக்கா?
ஒரு இப்போ ஒரு பேப்பர் ஒன்று இருக்கும் பாருங்கள், பட்டா கொடுத்த பேப்பர்.
பட்டா இருக்குது.
பட்டா இருக்காம்மா அந்த இடத்துக்கு?
இந்த இடத்துக்கு பட்டா இல்லை, இந்த வயக்காட்டுக்கு அங்கே கலைஞர் பட்டா கொடுத்துருக்காங்க.
நூற்றி பதினெட்டில் பதிமூணு. அதை இங்கே உள்ளே கொடுத்துட்டு போவாருங்க சார் வய. இந்த வயல் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது.
ஓ
இந்த வய உங்கள்கிட்ட இருக்குது. இந்த வய உங்கள்கிட்ட இருக்கானே?
ஆ இருக்குது. அந்த ஆற்றுக்கல்ல அடக்கு கொடுமா
காது கேட்காது போல.
அதான் அதான் சார்.
வீட்டுக்காரர்.
வியோ சார், இப்போ இதோட செராக்ஸு, இது ரெண்டு செராக்ஸு, இந்த செராக்ஸு, ஃபோட்டோ ரெண்டு கொடுங்க.
ம் ம் ம்
ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அந்த பையனுக்கு போட்டா இருக்காம்மா?
ஓ போட்டா
பையனுக்கு போட்டா போட்டா
நான் எடுத்து தரேன் சார்,
இது இல்லை
இதெல்லாம்
நான் எடுத்து தரேன்.
இல்லையா?
வச்சு ஆன்லைனில் ஏற்றி விடுங்க.
எடுத்து வேணா நாங்கள் தரோம் சார்.
சரி.
அந்த உதவித்தொகை வாங்கி கொடுத்துருவோம்.
ம்.
இது இடம் என்னென்னு பாருங்கள். நத்தமாக இருந்தால் உடனே ரெடி பண்ணிடுவோம்.
அது இல்லாமல் பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அதையும் சரி பண்ணி கொடுத்து. ஸோ நான் ஏன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மனிதர்கள்லாம் ஒரு ஒரு சமூக வலைதளங்களில் வர்றதை பார்த்து இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் சரி, இல்லை தவறு அப்படிங்கிறத நேரடியாக ஆய்வு பண்ணுறதுலாம் ஒரு நிறைய உள்ளங்கள் இப்போ இருக்காங்கிறது கேள்விக்குறி தான். பட் ஆனால் இவர் வந்து நேரடியாக ஆய்வு பண்ண, ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. உண்மையிலே அவருக்கு ஒரு ரொம்ப நன்றி சார்.